கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சமயத்திலே ஒரு பெரு வெள்ளம் வந்தபோது ஒரு தாழ்வான பகுதியிலே வெள்ளம் பெருகிக் கொண்டே வந்தது. அந்த வீட்டில் உள்ளவன் வீட்டில் மாடியின் மீது ஏறி நின்றான். அப்பொழுதும் மாடியை நோக்கி வெள்ளம் உயர்ந்து கொண்டே வந்தது. அப்பொழுது ஒரு படகிலே சிலர் வந்து, நீங்கள் படகுக்கு குதித்து விடுங்கள், நாங்கள் உங்களை மீட்டுக் கொள்கிறோம், இன்னும் சற்று நேரத்தில் வீடு மூழ்கப் போகிறது என்று சொன்னார்கள். இவன் அவர்களை பார்த்து, எல்லாம் கடவுள் பார்த்துக் கொள்வார், நீங்கள் உதவி செய்ய வேண்டாம் போங்கள் என்று சொல்லிவிட்டான். அப்பொழுது இன்னும் அதிகமாய் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. எனவே மாடியின் மீது இருக்கிற வாட்டர் டேங்க் மேலே ஏறி நின்றான். அப்பொழுது ஹெலிகாப்டரில் ஒருவர் வந்து ஒரு கயிற்றை நீட்டி, இதை பிடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் இடுப்பிலே கட்டிக் கொள்ளுங்கள், நாங்கள் மேலே தூக்கி காப்பாற்றி விடுகிறோம் என்று சொன்னார். அப்பொழுது இவர், எனக்கு கடவுள் மீது உறுதியான நம்பிக்கை இருக்கிறது, நீங்கள் ஒன்றும் காப்பாற்ற வேண்டாம் போங்கள் என்று சொல்லிவிட்டார். எனவே அவர்கள் வேறு நபர்களை காப்பாற்ற போய்விட்டார்கள். கடைசியாக வெள்ளம் வந்து இவனை அடித்துக் கொண்டு போய் ஒரு சன்னல் பின்னலான முட்புதருக்குள்ளே தள்ளிவிட்டு போய்விட்டது. பலத்த காயங்களோடு அவன் உயிர் தப்பி, ஆண்டவரே, உம்மை நம்பியிருந்தேன், நீரல்லவா என்னை காப்பாற்றி இருக்க வேண்டும், ஆனால் இப்படி முட்புதற்குள்ளே என்னை தள்ளிவிட்டீரே என்று சொல்லி சத்தமிட்டு கூப்பிட்டான். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், மகனே, நான் உனக்கு உதவி செய்தேனே, நீதான் அந்த உதவியை ஏற்றுக்கொள்ளவில்லை. வெள்ளம் அதிகமாகிக் கொண்டே போகும்போது படகிலே ஆட்களை அனுப்பினேன், நீ அவர்களோடு வர மறுத்து விட்டாய். இரண்டாவது ஹெலிகாப்டரிலே ஆட்களை அனுப்பினேன், அவர்கள் சொல்வதையும் நீ கேட்க மறுத்து விட்டாய். இப்படி நான் அனுப்புகிற உதவிகளை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாயே. எனவே நீ பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை உயிரோடு காத்து அதே சமயத்துல பெரு வெள்ளம் சென்று கொண்டிருக்கும் அந்த முட்புதற்குள்ளே உன்னை தள்ளி வைத்திருக்கின்றேன். இப்பொழுதும் சத்தமிட்டு கூப்பிடு, மீட்பு படையினரில் ஒருவர் காதிலே அதை உழ வைத்து அவரை உன்னிடத்திற்கு அனுப்புகிறேன் என்று சொன்னார். ஆம், கர்த்தர் நமக்கு உதவி செய்ய அநேக ஏதுக்களை வைத்திருக்கின்றார். அதற்காக அவருக்கு நன்றி செலுத்தி அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சக மனிதர்களை தள்ளிவிட்டு கடவுள் எனக்கு நேரடியாக உதவி செய்வார் என்று சொல்வது மடமை. ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். நாம் கர்த்தர் சோதனைகளின் காலத்திலே தப்பிக்கொள்ளும் போக்கை உண்டாக்குவார். அவர் தரும் அந்த நல்ல போக்குகளின் வழியாக நாம் தப்பிக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து சோம்பலாய் இருந்துவிட்டு கடவுள் மேல் பழி சொல்லுவது தவறான செயலாகும். எனவே கர்த்தரை உறுதியாக பற்றிக் கொள்வோம். அவர் தரும் நல்ல ஏதுக்களை பயன்படுத்தி நம்மை காத்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.